கிழமை லீவு லீவு போட்டிருக்கேன். அது அதாவது திங்கட்கிழமை எட்டாம் தேதி நினைக்கிறேன். எட்டாம் தேதி வந்து மெடிக்கல் லீவும், மிச்சம் மூன்று நாளும் வந்து லீவ் லீவும் போட்டிருக்கேன். மிச்சம் நாலு நாள் லீவு போட்டிருக்கேன். நான் சனி ஞாயிறோட சேர்த்து இந்த லீவு சண்டேயோட முடியுது. இன்றைக்கு வந்து அந்த லீவ் எழுத தானே வேணும். அந்த நேரம் புத்தகம் ஒன்றும் இருக்கிற ஞாயிற்றுக்கிழமை நான் போய்க்கலாம். இந்த லீவ் எழுதினேன். மற்றது லெட்டர்ஸ் வந்திருந்தால் சைன் பண்ணினேன். நான் வந்துட்டு இப்போ டாக்டர் ரஜீவை டிஸ்டர்ப் பண்ணியோ இல்லை இந்த ஹாஸ்பிட்டல் டிஸ்டர்ப் பண்ணியோ அடிச்சு உடைச்சு அப்படி எல்லாமே எதிர்பார்த்தது. அப்படி அதுக்கு நான் வரையில. அப்போ எந்த எனக்கு ஒரு ரைட்ஸ் ஒன்று இருக்குது தானே. நான் தான் இப்போ இப்போ எம்எஸ். ஆனால் ரஜீவன் எனக்கு அந்த வேலையை செய்து தர மாட்டா சந்தோஷம் தான். நல்லா வாயில் போய் வடிவாக சாப்பிட்டு என்ன நடக்குன்னு பார்த்து மேலே வடிவால மேசை மேல்மாடியிலேருந்து வடிவாக பார்த்து கொண்டிருக்கலாம். மற்றபடி அவரை டிஸ்டர்ப் பண்ணுறதோ பேஷண்ட்ஸை டிஸ்டர்ப் பண்ணுறதோ பேஷண்ட்ஸ் பார்க்குற டிஸ்டர்ப் பண்ணுறதோ ஒரு ஒரு இதுவும் நான் வடிவாக கிளியராகவே சொல்லியிருக்கிறேன். நான் இப்போ என்ன வரையலான்னு சொல்ல ஒருத்தருக்கும் சொல்லிடாது. மற்றபடி அவை டிஸ்டர்ப் பண்ணுற வேலை ஒன்றே நடக்காமல் பார்த்துக்கொள்ளுங்க. நீங்கள் மீடியா கார்டு போடுறதுலேருந்து தான் எல்லாமே இருக்குது. நீங்கள் வைத்தியர் வந்து அடித்தாருன்னு போட்டு விட்டீங்கன்னா இந்த சனமொழியிலேருந்து ஆக்களுக்கு அடிக்க விட்டீங்க. அப்போ ஜோதிச்சு வடிவாக போடுங்க. இதில் கட் பண்ணி போடுங்க வடிவாக. வேறு
இப்போ நீங்கள் கிளம்பு போயிட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட கதைச்சிட்டு வந்துருக்கிறீங்க தானே? அங்கே அங்கே உங்களுக்கு சொல்லப்பட்ட விஷயம் என்ன?
சென்ட்ரல் கவர்மெண்ட் இல்லை, அதுக்கும் அதுக்கு மேலேயும் கழிச்சிட்டு வந்திருக்கேன்.
உங்களுக்கு உங்களுக்கு சொல்லப்பட்ட விஷயம் என்னங்க?
நான் அப்போ கேட்டால் எந்த அதாவது எந்த பேரில் ஏதாவது கடிதங்கள் இருக்கான்னு சொல்லி ரெண்டு சிங்கள கடிதம் காட்டினது எனக்கு அது வாசிக்க இயலாது. நான் சிங்கள நல்லா கடிதம் வாசிக்க இயலாது. மற்றது அந்த ஒரு இங்கிலீஷ் கடிதம் இருக்குது, அதில் ரஜீவை அப்பாயின்ட் பண்ணியிருக்கேன்னு சொல்லி டாக்டர் லால் பனாப்பட்டி சார் சார் தான் சைன் பண்ணியிருக்கார். அங்கே எஸ்ஜிடி செக்ரட்டரின்னு போட்டிருக்கேன். அப்போ நான் அவர்கிட்ட செக்ரட்டரிட்ட கேட்டேன், என்கிட்ட ஃபுல் அதை வந்து அவர் தான் இப்போ உதாரணத்துக்கு நான் தான் இந்த ஹாஸ்பிட்டலுக்கு எம்எஸ்னா எனக்கு பதிலாக இன்னொரு ஆள் வந்து சைன் பண்ண இயலாது. அப்போ அவர்கிட்ட சைன் பண்ண கேட்டால் அவர் சைன் பண்ண என்றால் அவருக்கு எதிராக ஹியூமன் ரைட்ஸில் வழக்கு போட்டிருக்கேன் நான். அதாவது இந்த அப்பாயின்மெண்ட் லெட்டர் நீங்கள் பார்த்துருப்பீங்க நினைக்கிற முதல் லெட்டர் டிஃபெக்ட்ஸ் அடிச்சான்னு சொல்லி கூட எனக்கு தெரியும் தானே. இப்போ அவர் டிஃபெக்ட்ஸ் அடித்து செய்ததிலிருந்து இங்கேருந்து என்ன விலத்தினிருந்து எல்லாத்துக்குமே ஹியூமன் ரைட்ஸில் போனால் இல்லை பிரச்சனை வர மாட்டாலும் சைன் பண்ணல. இப்போ நான் தான் எம்எஸ், நாளைக்கு வரினம் அப்போ மினிஸ்ட்ரியில் இந்த வரினம் அப்போ வந்தால் பொதுமக்களுக்கு அதை வடிவாக ஒரு இதாக எழுதி போடுங்க. தாங்கள் பயம் இல்லாமல் எழுதி கொடுக்கலாம், என்ன நடக்கிறேன்னு சொல்லி எழுதி கொடுக்கலாம். அந்த ஆக்ஷன் எடுபடும். மற்றது வடிவாக ஒன்று விளங்கிக்கொள்ள இது வந்து என்ன சுற்றின போராட்டம் இல்லை. நான் ஒரு சாதாரணமாக பாரதியார் சொன்ன மாதிரி எங்கே அநீதி நடக்குதோ அங்கே குரல் இல்லைன்னு சொல்கிற சாதாரண ஆள். இவை வந்து தாங்களாகவே போய் கத்தி குளறி அங்கே போய் நின்று கொண்டு மூன்று நாள் இப்போ எல்லாருமே சட்ட சிக்கலுக்குள்ள மாட்டிட்டு நம்ம என்னென்றால் இப்போ நான் வந்து இப்போ உங்களுக்கு மீடியாவுக்கு ஸ்டேட்மெண்ட் தரது தானே, அது வந்து ஈகோட்டின் படி பிழை. ஆனால் எங்களோட கான்ஸ்டியூஷன் ஒன்று இருக்குது. அதாவது இப்போ அரசியல் அரசியல் ஜாப்பா அரசியல் ஜாப்பு ஜாப்பின் படி என்னுடைய சு கருத்து சுதந்திரம் இருக்குது. அப்போ நான் மயில்பால சார்கிட்ட கேட்டேன், அவர் சொன்னால் ஈகோட்டின் படி பிள்ளை ஆக்ஷன் எடுப்பாங்க. சொன்னால் எல்லாருக்குமே ஆக்ஷன் எடுங்க அவைக்கும் செய்து. அப்போ நாற்பது ஐம்பது டாக்டர்ஸ் இல்லாமல் போய் நம்ம எல்லாருமே ஃபேஸ்புக்கில் எழுதி கொண்டிருக்கேன் தானே எனக்கு அந்த செந்தூரன் அந்த பாஞ்சு பாஞ்சு எழுதி கொண்டிருக்கிறேன் தாங்களும் படித்த மாதிரி. அப்போ எல்லாருக்குமே ஆக்ஷன் போகும். முக்கியமாக எனக்கு என்ன கவலை என்றால் இப்போ இவர் மணிமாறன், மற்றது மணிதீபன் நினைக்கிறேன், மணிதீபன், இளங்கோ அண்ணா எல்லாருக்கும் எதிராகவும் சேம் ஒரே சட்டம் எல்லாருக்கும் ச சட்டம் சமம் தானே. இப்போ எல்லாருக்குமே ஈகோட்டில் இன்கொயரிஸ் போகும். அப்போ என்னை அவ கொடுக்குற பதிலில் தான் பொறுக்கும். ஆனால் இதே என்னால் மாற்றிடும். அதாவது வந்து இப்போ நான் ஓமன்னு சொன்னால் இந்த விஷயத்தை மாற்றலாம். பட் அவை அதுக்கு ரங்கி வரினம் இல்லை. இப்போ அவை தொடர்ந்து வேலை செய்யணுன்றாங்க இந்த விருப்பம். பட் அந்த இப்படி ஆம்புலன்ஸில் வந்து ஆம்புலன்ஸில் போய் சனத்துக்கு பயந்து வந்து காலம் வேலை செய்யலாது. இனி அதை அவையை பொறுத்தது. நாளைக்கு மினிஸ்டர் வந்து எனக்கு ஒரு கடிதம் வந்து கையில் தந்தால் அந்த கடிதத்தை பார்த்துட்டு அது செக்ரட்டரி சைன் பண்ணியிருந்தால் அல்லது மினிஸ்டருக்கு முன்னால் வச்சு தரைக்கிற நான் அக்செப்ட் பண்ண தானே வேணும். அது ஒரு ஒஃபிஷியல் டாக்குமெண்ட்டாக இருக்கும். நான் எந்த எந்த கேள்வியெல்லாம் ஒஃபிஷியலாக நீங்கள் தர வேணுமென்றது. அதாவது சும்மா அவர்கிட்ட கொடுத்து விட்டு இவர்கிட்ட கொடுத்து விட்டு தூர வச்சு காட்டு கையில் தர மாட்டேன்னு சொல்லி அதே சரியோட ஒஃபிஷியலாக நான் வேற கிளே அவர் எடுத்து வச்சும் பயத்தெல்லாம் இந்த கடிதத்தை காட்டுறது. எனக்கு டாக்டர் ரஜீவில ஒரு கவலையும் இல்லை, பிரச்சனையும் இல்லைன்னு சொன்னால் பாவம் எல்லாருக்கும் ஆசை தானே, ரெண்டு மூணு நாளைக்கு இருக்கிற எம்எஸ்ஆ ஹாஸ்பிட்டல் நடத்தட்டும், நான் இங்கே விதைச்சி வச்சிருக்கிறேன், அறுவடை செய்யலாம். ஹாஸ்பிட்டலுக்கு வந்து இது தேவைப்பட்டதுன்னா ரெண்டு மடங்கு நிதி ஒதுக்கப்பட்டுட்டு ஆல்ரெடியாக. அதாவது நான் செக்ரட்டரியோட ஹை கேட்க செக்ரட்டரி சொன்னவர் இந்த தேவை ஹாஸ்பிட்டலுக்கு தேவைக்குரிய ஆளணி வளம் மற்றது தியேட்டர் ஸ்டார்ட் பண்ணுற எல்லாமே ரெண்டு மடங்கு தாங்கள் ஒதுக்கிட்டோம் ஆல்ரெடின்னு சொல்லி. அப்போ இனி அடுத்த இந்த ஹாஸ்பிட்டலுக்கு போகிறன்றதை பொறுத்து தான் இருக்குது. எல்லா ஹாஸ்பிட்டலில் இருக்கிற அங்கே இருக்கிற எம்எஸ் மாதிரி நடுங்கி கொண்டிருக்கீங்கன்னா நான் வந்துடுவேன் உண்டு சனம் வா வான்னு எழுதி கொண்டிருக்குது. அதான் உண்மை. நான் என்ன முடிவெடுக்க போனால் வேறு கடிதம் பொறுத்து தான் இருக்குது. இந்த ஹாஸ்பிட்டலுக்குரிய சகல இந்த ஹாஸ்பிட்டலுக்கு செய்யக்கூடிய சகல இதையும் செய்துட்டேன். சாவச்சேரி என்ன எங்கே இருக்குன்னு தெரியாது. இப்போ இன்டர்நேஷனல் லெவலில் வெள்ளக்காரனுங்க தெரியும், பிபிசிக்கும் தெரியும் சாவச்சேரி எங்கே இருக்குன்னு சொல்லி. அடுத்த ஹாஸ்பிட்டலில் போய் ஃபேமஸ் ஆக்குறான் இந்த வேலை. அப்படியே இலங்கையில் ஒரு ஒரு மாதமாக போய் போய் எல்லா ஹாஸ்பிட்டலையும் ஃபேமஸ் ஆகிட்டு ஒரு வாரத்தில் இலங்கை வந்து ஒரு வட வளர்ச்சி அடைஞ்ச நாடாக போயிடும்.
தொடர்ச்சியாக வைத்தியர்கள் பணி புறக்கணிப்பு போராட்டம் செய்ய போவதாக தகவல் வெளியானது.
திருப்பியுமா நான் நினைக்கிறேன் ஏற்கனவே சனம் அடிக்கிறதுக்குன்னு தெரியுது.
ஆ.
இன்னும் ஒரு எனக்கு விளங்கல ஒரு ஒரு ஒன்றை விளங்கி கூட பொதுமக்களுக்கு தான் நாங்கள் மருத்துவம் செய்கிறோம், நாய் பூனைகளுக்கு இல்லை தானே. அப்போ அப்போ நாங்கள் பொதுமக்கள்கிட்ட மனதை வெல்றதுக்கு ட்ரை பண்ணுவோம். அதை விட்டுட்டு நாங்கள் நின்று இப்போ பொதுமக்களுக்கு எதிராக அவர் வந்து இவர்கள் வந்து அதில் டாக்டர் இவர் எழுதியிருக்கிறார் ஃபேஸ்புக்கில் என்ன பேர் என்றால் ரோஷாந்தன், அவர் கார்டியோ சர்ஜன். இளம்படியல் வந்து உடலுறவு கொண்டு போட்டு தங்கச்சி மாரை கூட்டி கொண்டு வருகிறார்கள் கருக்கலைப்புக்கு, இனியில் வாரும் கூட பார்ப்போம் என்று. அது வந்து ஒரு மெடிக்கல் எத்திக்ஸுக்கே பிள்ளையான அப்படின்னா அந்த முழு பேரும் வந்து அதுக்கு தான் தெரியுறாங்கன்ற மாதிரி எழுதிக்கிறார். அப்படி எழுதிய பொதுமக்களோட என்ன முரண்டு படுவினோம் எனக்கு அது விளங்கையில். ஒரு தனி மனிதனை சுற்றி நான் வலிக்கிட்ட தப்பு. இப்போ உங்களுக்கு தெரியும், கச்சேரியில் போனால் மாதக்கணக்கில் தூங்கணும் ஒரு ஒரு பர்த் சர்டிஃபிகேட் எடுக்கிறதுக்கு. ஹாஸ்பிட்டலுக்கு வந்தால் ஓபிடியில் நிற்கிறது பார்க்குறீங்க தானே, எல்லாம் தூங்கிக்கணும். இங்கே பில்டிங் அந்த அதை பாருங்க, அந்த பில்டிங் செட்டி இதில் தான் நான் பார்த்தேன். இதில் தான் க்ளீன் பண்ணணும், எல்லாம் வடிவாக பெயிண்ட் அடிக்கணும், அதில் எல்லாம் வடிவாக பேஷண்ட் இருக்கிறதுக்கு எல்லாம் செய்யணும். அதைத்தான் நான் ஆசைப்பட்டேன். அதே நேரம் கல்லறைகளையும் அனுமதிக்கலை. இப்போ பாலியல் இப்போ பாலியல் தொ தொல்லை செய்கிற டாக்டர் மேலே வேறு மேலே எல்லாத்தையும் அனுமதிக்கல. அதான் இந்த இந்த இது. இப்போ அதுக்கு அதுக்கு கம்ப்ளைண்ட் வரைக்குள்ள நான் என் அம்மா அப்பாட்ட கேட்டேன்னா நான் இதை களியமாடி தரீங்களா இல்லை இந்த வழக்குகள் இப்படியே வருஷக்கணக்காக இழுபடும். பட் எங்களை பிள்ளைகள் வந்து சாமர்த்தியப்பட்டு பெரிய பிள்ளைகளாக போய் கல்யாணம் கட்டுற நேரங்களில் எங்களுக்கு பெரிய பிரச்சனை வரும் டாக்டர், அதனால் எங்களுக்கு அது ஏலான்னு சொன்னபடியே நான் அவருக்கு அந்த ரூமை மாற்ற சொல்லி கடிதம் அடித்தேன். நான் அவ்வளோதான் செய்யணும்.
சாவகச்சேரி வைத்தியசாலை அவ்வாறான சம்பவங்கள் இடம்பெற்றது.
ஓ அப்புறம் எல்லாம் சொல்லியிருக்கேன் நான் வீடியோவில் சொல்லியிருக்க மாட்டேன். சனத்துக்கு எல்லாம் சொல்லியிருக்கேன், சனமே இல்லாமல் சொல்லியிருக்கு தானே. இப்போ எல்லாம்
இப்போ நீங்கள் லீவில் போனதுக்கு பிறகு இப்போ வேறு ஏதாவது மாற்றங்கள் தென்படுகிறதா?
இருபது நாளில் நான் செஞ்ச மாற்றத்தை ரெண்டு படம் எடுத்து போட்ட போட்டிருக்கிறேன். இப்போ சந்தோஷம் தானே. இப்போ இப்போ இப்படி தானே. இப்போ நீங்கள் எனக்கு எனக்கடை இந்த ஹாஸ்பிட்டல் மாறணுமான்னு இல்லை, நான் தான் படம் எடுத்து போடணும்னு எனக்கு இல்லை. அதாவது ஹாஸ்பிட்டல் மீடியா மார்க்கெட்டிங்னு சொல்கிறீங்களா, மீடியா தானே. இப்போ மார்க்கெட்டிங்கில் வந்து இந்த ஹாஸ்பிட்டலை பற்றி நாங்கள் கூட எழுத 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 நாங்கள் அந்த சேவையை தொடங்கிட்டோம், இந்த சேவைன்னா சனம் இங்கே நம்பி வரும். அதை தான் நான் செய்தேன் நான் ஃபேஸ்புக்கில். மற்றபடி இந்த ஹாஸ்பிட்டலில் கூட அதில் போட்டு நான் ஒன்றும் எழுதுறேன். அந்த சாப்பாடை மாற்றினா நீ என்ன மாற்றினா இப்போ அந்த பில்டிங் எல்லாம் மாற்றல. இப்போ அவசர அவசரமாக ஓட்டண்டுக்கு வந்து யூனிவர்ஸ் போட்டை கொண்டு போயினோம், தியேட்டர் திறக்க போயினோம்னா நான் திறந்து ஒரு கிழமைக்குள்ள திறந்துருப்போம். அதுங்கள விளங்கணும். தியேட்டர் திறங்குறேன் நான் அஞ்சாம் தேதி தியேட்டர் இருக்கிற தியேட்டரை இன்னும் திறக்கல தானே நீங்கள். அதுக்கு கரண்ட் இல்லையாண்டு யாரோ ஒரு ஆள் கரண்டில் வந்து மச்சில் அந்த நோபல் ஓட்ட மாதிரி ரெண்டு அலாபி போட்டு கொண்டு வந்து அதில் வச்சு கிடக்கு. இந்த மச்சில் அது விளையாடக்குள்ள வடிவாக விளையாடணும். திடீர்னு அலாப்பம் வந்து போட்டு கரம் போடல எல்லாத்தையும் காய் எல்லாத்தையும் படார் படான்னு அடிச்சு விட்டு போன மாதிரி அலாப்பி போட்டு கொண்டு வந்து அதில் வச்சிருக்கு. வடிவா விளையாடினா வடிவா விளையாடணும். அந்த ஜென்ரேட்டரில் அதுக்கு பவர் கொடுக்குற பவர் சப்ளை காணாது. அப்போ அதில் கொடுக்கக்குள்ள யோசிச்சு கொடுக்கணும்னு சொன்னேன். ஒன்றுமே இல்லை இடத்துக்கு அது நல்ல தானே. அப்போ அது நான் வர வைக்கிறேன்.
சில நாளைக்கு மத்திய அமைச்சின் அதிகாரிகள் வந்து உங்களுக்கு அஹ், மாற்றம் ஒன்று தந்தால் அஹ், வடக்கில் வைக்கிறீங்களா இல்லாட்டி வேறு இடங்கள் வந்து?
ஓ எனக்கு நேற்று கேட்டவ பேராதனே சூப்பர் அவரை நான் பிடிச்சிட்டு கை நோவோட என்ன கேட்டவ நேற்று பேராதனை வைத்தியசாலைன்னு டிப்யூட்டி டைரக்டர் எடுக்க சொல்லி. அப்போ நான் சொன்னேன் இங்கேருந்து ரிலீஸ் பண்ணி கடிதம் வரும். இங்கேருந்து ரிலீஸ் பண்ணி கடிதம் இல்லாமல் நான் போய் ரெண்டு ஹாஸ்பிட்டலையுமே நடி இருக்கிறது. அப்போ இங்கேருந்து ரிலீஸ் பண்ணி கடிதம் தாங்கன்னு சொல்லி தெரியல. ஒரு கிழமை கேட்டு கேட்டு பார்த்தா தெரியல. அதுக்குரிய புத்தகங்கள் எல்லாத்தையும் தொலைச்சிட்டு நம்ம என்றால் அதுகளை கொண்டு போய் நாங்கள் சுப்ரீம் கோர்ட்டில் நான் கொடுத்தேன்னு சொன்னால் அது எல்லாருக்கும் பிரச்சனை வரும். அதெல்லாம் எனக்கு தெரியல. தர மாட்டேன்னு நினைக்கிறேன் நான். பட் எனக்கு ரஜீவை குழப்பக்கூடாண்டாக்கான்னு விட்டுருக்கேன் நான். பட் எனக்கு வேலை செய்கிறதுக்கும் ரஜீவ் வேலை செய்யுதுன்னு சொன்னால் இந்த வேலையை சந்தோஷம் தானே டாக்டர். சரி, okay okay, thank you. Ah thank you. Okay, வடிவாக போடுங்கடா. அப்போ இதான்.